ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம். அன்புடன் அழைக்கிறது தரணி தங்கம் சேனல். வாங்க வணக்கம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இன்று என்னென்ன பார்க்க போகிறோம் வாங்க பார்க்கலாம். இது அரளி செடி எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலான்னு போகும்போது பார்த்தா மஞ்சள் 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 மஞ்சள், என்னடா மஞ்சள் மஞ்சளாக இருக்குது எனக்கு கிட்ட போய் பார்த்தா இது என்ன தெரியுங்களா? வரிக்குடும்பத்துங்க. உங்கள் ஊரில் எப்படி என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அதுக்கப்புறம் பார்க்க போகலாம் வாங்க. அடுத்தது என்னவென்றால் இது என்ன பயிருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். தெரிலனாலும் பரவாயில்ல, நானே சொல்லிடுறேன். இதுதான் மக்காசோளம். எவ்வளோ அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பாத்தி போட்டு தண்ணி பார்ப்போம். இப்போ அப்படி இல்லை, தண்ணி கொஞ்சம் சிக்கனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொட்டு நீர் போட்டிருக்கோம். அழகாக இருக்குல்ல லைன் லைன்லாம். அடுத்ததாக சோளத்தட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சோளத்தட்டு சூப்பராக இருக்குல்ல. என்னையா ஏசி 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 ஏசின்னு சொல்கிறீங்க. வாங்க எந்த கிராமத்தில் வந்து இந்த காற்றை சுவாசித்து பாருங்கய்யா. ச்சே, இதுதாயா சொர்க்கம். வாங்க வணக்கம். Thank you for வாட்சிங். ரொம்ப ரொம்ப.